ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மசாலா பாஸ்தா வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ இந்த ரெசிபி செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரெண்டு கப் அளவில் தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து பாத்திரத்தில் சேர்த்துட்டு அதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி நல்லா வந்து ஹீட் ஆனதும் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி நல்லா வந்து ஆவி வரும் பாருங்கள், நல்லா பபிள்ஸ் விட்டு அந்தளவுக்கு சூடானதும் நீங்கள் வந்து பாஸ்தா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். நமக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே பாஸ்தா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்பொழுதே தெரியும் பாஸ்தா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இதை வந்து இப்போ வடிச்சிட்டு நார்மலாக நம்ம வந்து தண்ணி விட்டு அதை வந்து வாஷ் பண்ணி ஓரமாக வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயை வச்சுட்டு கடாய் லேசாக ஹீட் ஆனதும் நாலு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் லேசாக காஞ்சதும் இதில் வந்து நான் கொஞ்சமாக ஃப்ளேவருக்காக கடுகு வந்து சேர்க்குறேன், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு. நம்ம கடுகு சேர்க்குறது ஆப்ஷனல், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லாதவங்க இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ளேவருக்காக மட்டும்தான் நான் வந்து கடுகு சேர்க்குறேன். நம்ம மசாலா பாஸ்தா செய்யும் பொழுது கொஞ்சம் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் பொரிஞ்சதும் ஐம்பது கிராம் அளவுக்கு கேரட்டும் ஐம்பது கிராம் அளவுக்கு பீன்ஸும் நான் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இது கூட உருளைக்கிழங்கும் நம்ம வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்ட வெஜிடபிள்ஸ்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து கேரட் பீன்ஸ் மட்டும் போட்டு நான் செய்கிறேன். ஸோ இதை நல்லா வந்து வதக்கி விட்டுடுங்க. நமக்கு நல்லா வந்து முக்கால் பாகம் வந்து கேரட் பீன்ஸு வெந்து வரணும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு இதில் வந்து ஒரு மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் வந்து பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நம்ம மசாலா பாஸ்தா சேர்க்கிறதுனால நம்ம இதில் வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். ஸோ ரெண்டு தக்காளி வந்து நல்லா வந்து பழமாக எடுத்துக்கோங்க. அதை வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிள் கூட சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும்.
ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து தக்காளி வேகிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கல் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. தக்காளி வந்து நமக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வந்து வெந்து வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் இப்போ நம்ம வேக வைக்க போகிறோம். ஸோ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு இதை வந்து இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வெந்திருக்கு. நமக்கு வந்து தக்காளியெலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம கலந்து விடும் பொழுதே தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வந்துடும்.
ஸோ இந்த அளவுக்கு வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம தக்காளியில் இருக்க தண்ணியிலேயே நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ரெண்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா மூடி போட்டு வேக வைங்க. இந்த மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போகிறது வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சிங்கன்னா இந்த மசாலாவோட பச்சை வாசம் போயிடும். ஸோ இதில் வந்து இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணும் அப்படின்னா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து சேர்க்கலை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மறுபடியும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசமெல்லாம் போயிருக்கும். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நமக்கு வந்து நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருக்கும் வெஜிடபிள்ஸ் எல்லாம். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வேக வச்சு நம்ம தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், பாஸ்தாவை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த பாஸ்தாவும் நம்ம சேர்த்துருக்க வெஜிடபிள்ஸும் மசாலாலாம் ஒன்று சேர நல்லா வந்து கலந்து விடுங்க. நல்லா ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டிங்கன்னா இந்த மசாலாவோட பாஸ்தா ஒன்று சேர்ந்து வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால நம்ம வந்து கொஞ்சம் மிளகுத்தூளை கம்மி பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி சில்லி பவுடர் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ காரம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் நீங்கள் ஆஃப் டீஸ்பூன் மட்டும் பெப்பர் சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம தேவையான அளவு கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், நமக்கு வந்து சூப்பரான ஒரு மசாலா பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக இதை வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த பாஸ்தா கூட நம்ம முட்டையும் சேர்த்து செய்யலாம். விருப்பம் இருக்கிறவங்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வதக்கி விட்டுட்டு மசாலாலாம் சேர்த்துட்டு நல்லா வந்து வெந்து வரும்பொழுது முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. உடச்சி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பாஸ்தா வந்து சேர்த்து கலந்து விடுங்க. அவ்வளோதான், நமக்கு வந்து சூப்பரான பாஸ்தா வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தது போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இது போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.